ஹலோ விவர்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? ஆன்மீக தகவல் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம திருப்பியும் ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அது எந்த அம்மனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய காஞ்சி காமாட்சி. நம்மளுடைய காஞ்சி காமாட்சி அப்படின்னோடனே காஞ்சிபுரம் தான் நம்ம நினைவுக்கு வரும். ஆமாங்க, அதே காஞ்சிபுரம் காமாட்சியை பற்றி தான். அவங்க எப்படி தோன்றினாங்க, அவங்க எதனால் இந்த மாதிரி சின்ன வயசு அம்மனா வந்து அவங்க தோன்றினாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு 9 வயது சிறுமியாக இருக்கும்போதே பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் செய்யும் பொருட்டு காஞ்சியில் அவதரிச்சாங்க. அப்போது அந்த அம்பிகையானவள் என்ன செஞ்சாங்க, அந்த பண்டாசுரனை வதம் செஞ்ச பிறகு மறுபடியும் மேல் உலகத்துக்கு சென்றுட்டாங்க. அதுக்கப்புறமா தேவர்கள் எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, நம்மளுடைய இந்த பண்டாசுரனை யார் அழிச்சிருப்பா, இவன் எப்படி அழிக்கப்பட்டிருப்பான், யார் வந்து இந்த அழித்தல் செயலை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. அந்த வேளையில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மந்திரத்தை 24 அக்ஷரம் வந்து எல்லாரும் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வந்து 24 மந்திரங்களும் 24 தூண்களாகவும் 4 விதமான வேதங்கள், அந்த வேதங்கள் எல்லாமே 4 சுவர்களாகவும் கொண்டு ஒரு மண்டபம் எழுப்பும்படி அங்கிருந்து ஒரு அசரியோட குரல் வந்து அவங்களுக்கு தேவர்களுக்கு கேட்க ஆரம்பிக்குது. அவங்க மீண்டும் அதை கேட்க தொடங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுமங்கலி பொண்ணு, அதே மாதிரி பசு, கண்ணாடி, தீபம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கும்படி ஒரு மண்டபத்தை அமைக்குமாறு அசரியோட குரல் வந்து சொல்லுது. அந்த குரலை கேட்டதுக்கு பிறகு அப்போது அங்கே இருக்கிற எல்லா தேவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, சரி இந்த அசசரியோட குரலை நம்ம கேட்டபோது என்னெல்லாம் சொன்னாங்களோ அந்த படி நம்ம எல்லாத்தையும் நம்ம அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அவங்க கேட்ட மாதிரி 24 அட்சரம் பதிஞ்ச ஒரு 24 தூண்களும் 4 வேதங்கள், அதே மாதிரி இந்த பசு, பெண், அதாவது சுமங்கலி பெண்கள் எல்லாரையும் ஏற்பாடு பண்ணுறாங்க. கண்ணாடியும் வைக்கிறாங்க. அதே சமயத்தில் தீபமும் ஏற்றி வைக்கிறாங்க. ஏற்றி வச்சு திருப்பியும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சோஸ்திரத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க, காயத்ரி மந்திரத்தை. அப்போ பார்த்தீங்கன்னா காமாட்சி தாய் வந்து சின்ன உருவமாக 9 வயசு சிறுமியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கண்ணாடியில் காட்சி தராங்க. தேவர்கள் எல்லாரும் அசந்து போயிடுறாங்க. ஆஹா, நம்மளுடைய காமாட்சி தாயா நம்மளுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஓரமாக கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் விடிய விடிய என்ன பண்ணுறாங்கன்னா காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சதுக்கு பிறகு பொழுது விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க காமாட்சி தாயாக மாறி அவங்க பத்மாசனத்தில் உட்காந்து அவங்க எல்லாருக்கும் காட்சி தர ஆரம்பிக்கிறாங்க.
அப்போது அவங்க என்னென்ன கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு, வில்லு, அதே மாதிரி புஷ்பபானமும் வச்சுருக்காங்க. எழுதுன காமாட்சி அப்படியே பயங்கரமாக வந்து காட்சி தராங்க. அவங்க பண்டாசுரனை அழித்த காரணத்தினால பயங்கர உக்கிரகமாக இருக்காங்க. அதனால் அப்போ உள்ள நம்மளுடைய ஆதிசங்கரர், ஜெயத்குரு ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்மளுடைய இந்த அம்பாளுக்கு ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அவங்களுடைய கோபத்தை வந்து குறைக்கிறாரு. குறைச்ச உடனே அம்பாள் வந்து சாந்த சுரூபிணியாக காட்சியளிக்க ஆரம்பிக்கிறா. அதே மாதிரி காமாட்சி அம்மனுடைய அருவமான லக்ஷ்மியும் சரஸ்வதியும் அன்னபூரணி, நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் அன்னம், அதை அள்ளி அள்ளி தரக்கூடிய நம்ம அன்னபூரணியும் இங்கேயே காட்சி தராங்க. சிவனும் காட்சி தராரு. அது மாதிரி எல்லா தெய்வங்களும் ஒரே இடத்துல காட்சி தராங்க. பல இடங்களுக்கு நம்ம போய் கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் நம்ம ஒரே இடத்துல நம்மளால் காண முடியக்கூடிய ஒரே இடம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய காமாட்சி அம்மன் கோவில் தான். காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவில். அங்கே போய் பிள்ளை வரம் கிடைக்காதவங்க வேண்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு குழந்தை வரமாக கிடைக்கிறா. அம்பாள் வந்து காமாட்சியாக பிறக்கிறா. அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகளும் அங்கே போய் வேண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நன்மை நடக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெரியவான்னு சொல்கிறோம் இல்லையா, காஞ்சி மகா பெரியவா பூஜை செஞ்சு அதே மாதிரி அந்த பூஜையின் பலனாகவும் அவள் வந்து பயங்கரமாக காட்சி தரா. அதே மாதிரி நம்மளுடைய காஞ்சி பெரியவா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவள் வந்து ஒரு மாயைங்கிற ஒரு சக்தி படைத்தவள். அந்த சக்தி வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்குங்கிற விதத்தில் நம்ம அவளை நம்பி பயங்கரமாக பூஜை பண்ணோன்னா அவங்க நம்மளுக்கு கிடைக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம் தான் அவள் நெற்றியிலையும் சந்திரம் போன்ற ஒரு பிறை அமைப்பு இருக்கிறதையும் நம்மளால் காண முடியும். எல்லா இடத்துலையும் ஆயிரங்கால் தூண் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே 100 தூண் கொண்ட மண்டபத்தை பார்க்க முடியும். காஞ்சிபுரம் சென்றால் நம்ம கண்டிப்பாக போய் காமாட்சியை வந்து பார்த்து நல்லபடியாக வந்து பலனை பெறும்படி எங்கள் யூடியூப் சேனல் வழியாக கேட்டுக்கிறேன். வணக்கம் வியூவர்ஸ், நன்றி.